Fish கூட நம்ம பேசும்போது அது ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பெட்ஸ் அனிமல் நம்ம வீட்டில் வளர்க்குவோம். எல்லாமே நம்ம கூட பழக பழக மனிதர்களாகவே அது மாறிடும் பெட் அனிமல். அதே மாதிரி தான் தண்ணிக்குள்ளே இருக்க இந்த ஃபிஷ்ஷும் நம்ம வந்து ஒன் டைம் ஃபுட்டு போட்டாவே அது நம்மளோட ஃபேஸை நல்லா ஐடென்டிஃபை பண்ணி வச்சு நெக்ஸ்ட் டைம் போகும்போது அழகாக அது தலை தூக்கி பார்க்கும். அப்படியெல்லாம் இருக்கும். ஃபிஷ்ஷுமே தண்ணிக்குள்ளே வாழ்கிற அதுக்குமே வந்து நம்மளோட உணர்ச்சிகள் இருக்கும். ஸோ ஃபிஷ் கூட நம்ம மனம் விட்டு பேசும்போது நம்ம கவலைகள்லாம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ஃபிஷ் வீட்டில் வச்சுக்கிறது அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அப்படி தான் கொஞ்சம் ஃபிஷ் தான் வாங்கி வீட்டில் வச்சுருந்தோம். ஸோ அப்புறமா நம்ம இதை வளர்க்கலான்னு சொல்லி ஹஸ்பண்ட்க்கு ஐடியா வந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பெட்ஸ்னால் உயிர் என் ஹஸ்பண்ட்க்கு. ஸோ அதில் தான் நாங்கள் வந்து இந்த பீட்டா ஃபிஷ் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 1 இயராக ரன் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எங்களோட ஃபிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபிஷ் வேணுமோ சொல்லுங்கள். எங்கள் வீட்டில்.